மறுபடியுமாக காத்திருக்க பிடிக்கலையா? You don't like waiting again. அதாவது காத்திருப்பதே நம்மளுக்கு பிடிக்காத விஷயம். அதுவும் மறுபடியும் மறுபடியும் காத்திருக்கணும், சுத்தமா நம்மளால பிடிக்கவே முடியாத விஷயம். If you have to wait again and again. அதாவது நம்ம சொல்றது என்னன்னா, ஒரு காலத்துல வெயிட் பண்ண சொன்னீங்க பாஸ்டர், நான் வெயிட் பண்ணேன், அந்த வெயிட்டிங் சீசன் முடிஞ்சது, நல்லா எல்லாம் நடந்ததுன்னு பார்த்தா திருப்பியும் ஒரு வெயிட்டிங் சீசனா திரும்ப திரும்ப நான் வெயிட் பண்ணுமா? Should I keep waiting again? இன்னைக்கு நிறைய நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா, we want to miss out on the blessings, we want to miss out on good things because we want to avoid waiting. இப்போ சில ரெஸ்டாரண்ட் போய் சாப்பிட்டுருப்பீங்க, ரெஸ்டாரண்ட் நல்லா இருக்கும், சாப்பாடு சூப்பரா இருக்கும். ஆனா என்னன்னா, ஒரு தடவை போய் வெயிட் பண்ணோம், நம்மளுக்கு வேற சொல்லுவாங்க, ஐயோ அந்த ரெஸ்டாரண்டா நீ போனாலே திரும்ப திரும்ப வெயிட் பண்ணணும்னு என்ன பண்ணுவான்? சாப்பாடு நல்லா இருந்தாலும் சீக்கிரமா எவன் சாப்பாடு கொடுக்குறான்னு அவங்க கிட்ட போயிடுவான், சாப்பாடு நல்லா இல்லைனா கூட. Even with doctors and hospitals, we know this is the best doctor, this is the best hospital. ஆனா போனா பயங்கர வெயிட் பண்ணோம், போன தடவை ரொம்ப நேரம் வெயிட் பண்ண, திரும்ப போய் வெயிட் பண்ணுமா? அந்த மாதிரி we are getting ready and we are okay to miss out the best things because we have to wait again. காத்திருப்பதும் கர்த்தரை நம்புவதும் is equal. நான் காத்திருக்கிறேன்னா நான் கர்த்தரை நம்புறேன், கர்த்தரை நம்பலனா காத்திருக்க மாட்டேன். எனக்கு அவசரமா செய்யணும், அவசரமா செய்யணும், அப்ப என்ன அர்த்தம்? You don't trust the Lord. When you trust the Lord, you wait for the Lord to do something good for you. இன்னைக்கு ஐயா ஒண்ணே ஒண்ணு சொல்றேன், அப்படி மறுபடியுமாக நீ கர்த்தருக்காக காத்திருந்தா கர்த்தர் பெரிய காரியங்களும் வாழ்க்கையில செய்து நீ பறக்கும்படியாக புது ஹைட்ஸுக்கு போகும்படியாக மறுபடியுமா காத்திருந்தா மறுபடியுமா கர்த்தர் உன் வாழ்க்கையில ஒரு சாட்சியை கொடுத்து உன்னை உயர்த்த.